நீங்க எனக்கு ஒரு பதில் சொல்லுங்கண்ணே.
பாரு, இங்க ஒரு கழுத்தை குத்த வச்சு உட்காந்துட்டு வாயை கிண்டுது.
முதல்ல நான் கேக்குறது பதில் சொல்லுங்கண்ணே.
என்றா?
இங்க வாங்கண்ணே.
அட என்றா?
அட வாங்க.
அட என்னத்துக்கு என்ன கூப்பிட்ட?
அண்ணே, ஒரு சின்ன சந்தேகம்.
அட என்றா அழிச்சு வாயா.
தண்ணி.
கோழி வந்ததா முதலில் முட்டை வந்ததா சொல்லு. கொக்கரக்கொக்கு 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 கொக்கரக்கொக்கு.
ஏன்டா என்ன பார்த்து அந்த கேள்வி கேட்ட?
அனைவருக்கும் வணக்கம். முத முத கோழி வந்துச்சா இல்லை முட்டை வந்துச்சான்னு கேள்வி கேட்டால் அந்த கேள்விக்கு நீங்கள் என்ன பதில் சொல்லுங்க? உங்கள் பதிலை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வாங்க பார்க்கலாம். இந்த கோழியோட முட்டை ஓடு உருவாகிறதுக்கு ஓவோக்ளாடின் 17ன்ற ஒரு புரதம் ரொம்ப அவசியம். அந்த புரதம் எங்கே இருக்குன்னா கோழியோட கருப்பையில் மட்டும்தான் இருக்குது. ஸோ பல மரபியல் மாற்றத்தோட மாறி வந்த கோழி என்ற உயிரினம் ஒரு காலகட்டத்தில் அதோட கருப்பையிலிருந்து முத முத முட்டை உருவாயிருக்கு. அப்போ இதில் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கலாம். முத முத கோழி வந்துச்சா முட்டை வந்துச்சான்ற கேள்வியில் முத முத கோழி தான் வந்துச்சு. அந்த கோழியோட கருப்பையிலிருந்து தான் உருவானது முட்டை. ஓகே மக்களே, நன்றி, வணக்கம்.